இது போன்ற பல செய்திகளை பெறுவதற்கு இந்த YouTube Channel-ஐ SUBSCRIBE செய்யவும். நீங்கள் இந்த தமிழ் செய்திகளை இப்பொழுது SPOTIFY-யிலும் கேட்கலாம். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை கிளிக் செய்து பார்க்கவும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.
இன்றிரவு முதல் கேள்வி, சகோதரன் branhamே, தொலைக்காட்சி உலகத்துக்கே ஒரு சாபம் என்று நான் நினைக்கிறேன். நீங்கள் அதை குறித்து என்ன நினைக்கிறீர்கள்? பாருங்கள், அதை எழுதியவர் யாராயிருப்பினும் நான் உங்களுடன் இணங்கப் போகிறேன். அவர்கள் அதை உலகிற்கு சாபமாக்கிவிட்டனர். அது உலகிற்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்க கூடும், ஆனால் அவர்களோ அதை சாபமாக்கிவிட்டனர். என் அருமை ஜனங்களே, அப்படிப்பட்ட ஒன்றை நீங்கள் எந்த வகையில் நோக்குகிறீர்கள் என்பதை அது பொறுத்தது. தொலைக்காட்சி ஒரு சாபமாக கருதப்படுமானால், அப்படியானால் செய்தித்தாளும் ஒரு சாபமே. அப்படியானால் வானொலியும் சாபமே. அநேக முறை தொலைபேசியும் சாபமாகவே உள்ளது. பாருங்கள், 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 புரிகிறதா? நீங்கள் அதை எவ்விதம் பயன்படுத்துகிறீர்கள் என்பதையே பொறுத்ததாய் உள்ளது. ஆனால் இன்றிரவு அந்த சகோதரன் கூறின விதமாக தொலைக்காட்சியில் இப்பொழுது சரியான நிகழ்ச்சிகளே இருப்பதில்லை. ஏனெனில் அதற்கு அதிக பணம் தேவைப்படுகிறது. முழு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் ஏழ்மையான போதகர்கள் தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சிக்கு செலவு செய்ய முடியாது. எனவே அன்றிரவு சகோதரன் வேறெங்கோ கூறினார் என்று நான் நினைக்கிறேன். அவர் உங்கள் வானொலியின் மேலுள்ள தூசியை துடையுங்கள் என்றார். அல்லது யாரோ அல்லது அதை மூலையிலிருந்து கொண்டு வந்து சுவிசேஷ நிகழ்ச்சிகளை கேளுங்கள் என்றார். அது உண்மை. ஆனால் அன்பார்ந்த நபரே, நீங்கள் யாராயிருந்தாலும் உங்களுடன் நான் நிச்சயம் இணங்குகிறேன். அது மானிட வர்க்கத்துக்கே மிகவும் வெறுக்கப்படத்தக்க காரியங்களில் ஒன்றாய் உள்ளது. அரசாங்கத்துக்கு வரிகளாக செல்ல வேண்டிய எல்லா பணத்தையும் அவர்கள் இங்கே எடுத்து சிகரெட்டுகள், விஸ்கி போன்றவைகளை விளம்பரப்படுத்துவதற்காக நிகழ்ச்சிகளை நடத்தி அரசாங்க வரிகளிலிருந்து சலுகை பெறுகின்றனர். அதன் பிறகு அவர்கள் சுற்றி வந்து சிறு தொகையை பிரசங்கிமார்களிடமிருந்து பறிக்க இவர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு செல்கின்றனர். நான் உங்களுடன் இணங்குகிறேன். அது மிகவும் மோசமான காரியம். இப்பொழுது அதுவல்ல, உங்களுக்கு தெரியும், அது நீங்கள் கண்டறிகிற ஒரு காரியமாய் உள்ளது. இந்த கேள்வியை கேட்டது சகோதரியோ சகோதரனோ யாராயிருப்பினும் உங்களுக்கு என் நன்றி.